sandilyanin Rajathilakam Aththiyayam முப்பத்தி ஏழு. தந்திரச் சுவடி, தாழிட்ட கதவு. நள்ளிரவின் நிசப்தம் மகாகவியின் மாளிகை எங்கும் நிரவி கிடந்தாலும், அந்த நிசப்தம் அமைதியையும் சிருஷ்டித்திருந்தாலும், கங்கன் மகளான ரங்கபதாகா தேவியின் மனது மட்டும் அமைதிக்கு பதில் அச்சம் புகுந்திருந்ததை அவள் முகம் லேசாக காட்டியது. மாளிகையின் அமைதியை கிழித்த புழக்கடை கொட்டிலில் இருந்த காவலர் புறவிகளின் கனைப்பும், வீதியில் சதா சஞ்சரித்துக் கொண்டிருந்த காவலர் பாத குறடுகளின் ஒலிகளும், மாளிகையின் ஏதோ ஒரு இடத்தில் ஆனைச்சாத்தான் விளைவித்த சிறு சப்தமும், இன்னும் இரவின் பல பல சிறு ஒலிகளும் கூட ரங்கபதாகாதேவியின் செவியில் சிறிதும் விழவில்லை என்பதையும், அத்தனை சிறு ஒலிகளையும் உள்ளத்தே ஊர்ந்திருந்த அச்சம் விழுங்கிவிட்டது என்பதையும் அவள் முகத்தின் உணர்ச்சியற்ற தன்மை நிரூபித்தது. மகிதலம் வணங்கும் மகாகவி தண்டியை மயக்கமுறச் செய்ததுதான் தான் என்று அவள் ஒப்புக்கொண்ட நிலையிலும் உள்ளிருந்த அச்சத்தின் காரணமாக குரல் வறண்டே ஒலித்தது. இத்தனை உணர்ச்சியற்ற நிலைமையிலும் அவள் முகத்தின் அழகு இணையற்ற பொலிவுற்று திகழ்ந்தது ஆச்சாரியரின் அரை விளக்கில். மகாகவியை மயக்கமுறச் செய்தது தானே என்று அவள் கூறியதும் பெரும் திகைப்பை அடைந்து பல்லவ இளவல் அவள் முகத்திலிருந்த வறட்சியை கவனித்ததும் அதை அபசாரத்தை அவள் பிரியத்துடன் செய்யவில்லை என்பதை புரிந்து கொண்டாலும் அதை வெளிக்கு காட்டாமல் சொன்னான், இதை செய்ய உனக்கு பெரும் துணிவிருக்க வேண்டும் என்று. ரங்கபதாகா தேவி தன் அழகிய விழிகளால் அவனை ஏறெடுத்து நோக்கினாள். சற்று பெருமூச்செறிந்தாள். பிறகு சொன்னாள், மன்னர் குலத்தில் பிறந்து விட்டால் துணிவிற்கு குறைவிருக்காது. எந்த குற்றத்தை செய்வதற்கும் அச்சம் இருக்காது. தவிர அத்தகைய செய்கையில் தான் விரும்பும் புருஷனின் நலனும் சம்பந்தப்படும் போது எந்த பெண்ணும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்று சிந்திக்கும் சக்தியையும் இழந்து விடுகிறாள் என்றவள் மேலும் வார்த்தையை வளர்த்த இஷ்டப்படாமல், ஆச்சாரியர் எழுந்திருக்க இன்னும் ஒரு ஜாமம் பிடிக்கும், அதற்குள் நீங்கள் இங்கிருந்து தப்பிவிட வேண்டும் என்றும் கூறினாள். ரங்கபதாகா தேவி தன்னை தப்புவிக்க திட்டம் தயாரித்து விட்டாள் என்பதை உணர்ந்து கொண்ட பல்லவ இளவல் உள்ளூர மகிழ்ச்சி கொண்டாலும் ஆச்சாரியர் நிலைமையை பற்றி கவலைப்பட்டவனாய், தேவி, இவருக்கு மயக்க மருந்தை எப்படி புகட்டினாய் என்று வினவினான். பதிலுக்கு ரங்கபதாகா தேவி அரை மூலையில் இருந்த சிறு கிண்ணம் ஒன்றை காட்டினாள். அதோ இருக்கிறது உங்களுக்கு பதில் என்றும் தெரிவித்தாள். பல்லவ இளவலுக்கு அப்பொழுதும் விஷயம் புரியாததால், அதில் என்ன, பால் கொடுத்தாயா ஆச்சாரியருக்கு? பாலில் ஏதாவது கலந்து விட்டாயா என்றும் வினவினான் அவன் அச்சத்துடன். ஆச்சாரியருக்கு தினம் பசும்பால் நான் தான் கொடுக்கிறேன். அதையே அவர் உடனே அருந்த மாட்டார். அப்படி இருக்க இன்று மட்டும் அருந்த ஆச்சாரியர் குழந்தை அல்ல. அதுவும் பாலில் மருந்து கலந்தால் பாலின் நிறம் லேசாகவாவது மாறும். ஆச்சாரியனின் தீட்சண்யமான கண்கள் அதை கண்டுபிடித்துவிடும். அப்படி செய்யவில்லை நான் என்று கூறினாள் ரங்கப்பதாகாதேவி. வேறு எப்படி செய்தாய்? ஆச்சாரியர் படுக்கும் முன்பு அவர் அறைக்கு அகில் புகை போடுவது வழக்கம். ஆமாம், இன்று அதை நானே போட்டேன். ஆனால் தணலில் அகில் மட்டுமல்ல சேர்ந்தது, இன்னொரு பொடியும் சேர்ந்தது. அது மகா சுகந்தம். சுகந்தத்திலும் கெடுதல் இருக்க முடியும் என்பதற்கு அந்த பொடி ஓர் எடுத்துக்காட்டு. அது ஏது உனக்கு? ரங்கப்பதாகா தேவி தனது கண்களால் அவனை சிறிதும் கலக்கமின்றி நோக்கி, நான் எங்கு போனாலும் கையில் அந்த சிமிழ் இருக்கும், நல்ல பழக்கம் என்று வியப்பும் வெறுப்பும் குரலில் ஒன்றுபட்டு ஒலிக்கிறான் இளவரசன். ரங்கப்பதாகா தேவி அவனை சற்று நெருங்கி வந்தாள். இளவரசே, கங்கர் குலத்திலும் சரி நாகர் குலத்திலும் சரி ராஜ கன்னிகைகள் வெளிநாடுகளுக்கு சர்வசாதாரணமாக அனுப்பப்படுகிறார்கள். அந்த நாடுகளில் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையானாலும் மானத்துக்கு பங்கம் ஏற்படும் நிலை உண்டாகுமானால் தங்களை காத்து கொள்ள அந்த சிமிழை அவர்கள் வைத்திருப்பார்கள். இதோ பாருங்கள் என்று கூறிய ரங்கப்பதாகா தேவி தன் மடியிலிருந்து சிறு வெள்ளிச்சிமிழ் ஒன்றையும் காட்டினாள். அதை திறந்து உள்ளே நோக்கிய பல்லவ இளவல் அதில் சிறிதளவே பொடியிருப்பதை பார்த்து, இவ்வளவு வலிமையா அந்த பொடிக்கு என்று வினவினான். ஆம் இளவரசே, இது எங்கள் நாட்டு மருத்துவரால் தயாரிக்கப்படுகிறது. உங்கள் நாட்டு சிற்பிகள் வண்ணம் கூட்டுவதை எத்தனை ரகசியமாக வைத்திருக்கிறார்களோ அத்தனை ரகசியமாக இந்த பொடி எந்த வேரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது என்பதை எங்கள் நாட்டு மருத்துவர் வைத்திருக்கிறார்கள். இதன் மூலவேரை பற்றி எனக்கு கூட அரசு மருத்துவர் சொல்லவில்லை என்று கூறிய ரங்கபதாகா தேவி, சற்று உங்கள் சீனனை வெளியில் இருக்கச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். அவளை தவறாக பொருள் கொண்ட ராஜசிம்மன் இதயத்திலிருந்து அச்சம் அகன்று சற்று இன்பம் புகுந்தது. அதனால் இதழ்களில் லேசாக புன்முறுவலை படரவிட்டுக் கொண்ட இளவரசன் சீனனை அறைக்கு வெளியில் இருக்கும்படி சைகை காட்டவே சீனன் வெளியே சென்றான். அவன் வெளியே சென்றதும் கதவை தாழிட்ட ரங்கப்பதாகா தேவி தன்னை நோக்கி வந்து தன் இடையில் கைகளை படரவிட்ட இளவரசனுக்கு சிறிதும் இடம் கொடுக்காமல், இளவரசே, இதற்கு காலமில்லை இப்பொழுது என்று கூறி இடையிலிருந்து அவன் கைகளை நீக்கி, அவன் அரை மூலையில் இருந்த விளக்குக்கு அழைத்துச் சென்று தன் மடியில் இருந்த சிறு ஓலைச்சுவடியை எடுத்துக் கொடுத்து, இது அம்பிகையின் திருவடியில் இருந்தது என்றாள். ஆம் என்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தான் பல்லவ இளவல். ஆச்சாரியர் சொன்னார் என்றும் கூறினான். ரங்கப்பதாகாதேவியின் கண்களில் வியப்பு துளிர்த்தது. ஆச்சாரியார் அறிவாரா என்று வியப்பு ஒலித்த குரலில் கேட்டான். ஆம், அறிவார். இந்த சுவடியை நீ எடுத்தது பற்றி என்னிடம் சொல்லவும் செய்தார். ரங்கபதாகாதேவியின் முகத்தில் வியப்புடன் பயமும் கலந்த சாயை ஒன்று படர்ந்தது. அப்படியானால் மற்ற ஓலைச்சுவடிகளுடன் இதை கலந்து உங்கள் அறையில் நான் போடச் சொன்னதும் அவருக்கு தெரிந்திருக்கும். தெரிந்திருக்கும் என்றுதான் நினைக்கிறேன். பூஜை அறை மூலையில் கலைந்து கிடந்த சுவடிகளையும் எனக்கு காட்டினார். எப்பொழுது? மாலையில் விளக்கு ஏற்றும் நேரத்தில். அப்படியானால் என்னை ஏதும் கேட்கவில்லையே. கேட்க வேண்டாம் என்று இருந்திருப்பார். ரங்கபதாகா தேவியின் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. அந்த குழப்பத்துடன் இளவரசனை நோக்கிய அவள், இந்த ஓலைச்சுவடியின் மேல் சுதர்சன சக்கரம் தீட்டப்பட்டிருப்பதை இங்கு வந்த நாள் முதல் கவனித்தேன். ஆச்சாரியர் இந்த ஓலைச்சுவடியை அன்றாடம் எடுத்து தட்டி மீண்டும் பத்திரமாக அம்பிகையின் திருவடியில் வைப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். அம்பிகையின் பாதத்தில் ஸ்ரீ சக்கரத்தையோ சக்தி சக்கரத்தையோ வைப்பது பிரமாணமாயிருக்க சுதர்சன சக்கரத்தை வைத்திருப்பது பற்றி வியந்தேன். ஒரு நாள் ஆச்சாரியருக்கு தெரியாமல் சுவடியை எடுத்து அவிழ்த்து மற்ற ஓலைகளையும் பார்த்தேன். உள்ளும் பல சக்கரங்களும் கோடுகளும் இருக்கின்றன. ஆனால் அவை பீஜாட்சரங்கள் கொண்டவை என்று கூறினாள். நீங்கள் சிற்பி தானே, நீங்களே ஓலையை அவிழ்த்து பாருங்கள் என்றும் கூறினாள். சுவடியை அவிழ்த்து ஓலைகளை புரட்டிய ராஜசிம்மன் கண்களில் வியப்பு மெல்ல படரத் தொடங்கியது. கடைசியில் முகம் பூராவையும் வியப்பு ஆக்கிரமித்துக் கொண்டது. இந்த நாட்டு இளவரசன் நான், எனக்கே இது தெரியாதே என்றான் பிரமிப்புடன். நாடாளும் இளவரசன் அறியாத ஒரு பெரும் மர்மம் நாவாளும் மகாகவியின் கையில் சிக்கிவிட்டது. எனக்கே பிரமிப்பாயிருக்கிறது என்றாள் ரங்கப்பதாகா தேவி. இளவரசன் பதில் சொல்லவில்லை. சில வினாடிகள் பிறகு கேட்டான், சீனனை ஏன் வெளியில் அனுப்பிவிட்டாய்? இது உங்கள் நாட்டு ரகசியம், சீனன் வெளிநாட்டவன் என்று சுட்டிக்காட்டினாள் தேவி. நீயும் வெளிநாட்டவள்தான், உனக்கு தெரிந்துவிட்டது. ஆச்சாரியர் வெளிநாட்டவர், அவருக்கு தெரிந்திருக்கிறது.
எனது இணைப்பிரியா நண்பன், அவனுக்கு தெரிந்தால் என்ன என்று கேட்டான் இளவரசன். ரங்கப்பதாகா தேவி நிலத்தில் கண்களை ஒரு வினாடி தாழ்த்தினாள். நிலத்தை நோக்கிய வண்ணம் சொல்லவும் செய்தாள். இதோ நான் நோக்கும் நிலம் பாரத புண்ணிய பூமி. இங்கு அரசுகள் ஆயிரம் இருக்கலாம், மக்கள் பலவிதம் இருக்கலாம். ஆனால் இந்த பூமி ஒரே பூமி, இதன் கலாச்சாரம் ஒரே கலாச்சாரம். என்ன இருந்தாலும் சீனன் அயல் நாட்டவன். அவன் இந்த ரகசியத்தை அறிவதை நான் விரும்பவில்லை. இதை சொன்ன அவள் குரலில் உணர்ச்சி வெள்ளமிட்டு ஓடியது. இளவரசன் அதற்கு மேலும் பேசவில்லை. சுவடிகளில் மீண்டும் கண்களை செலுத்தி மனதுக்குள் ஏதோ கணக்குகளை போட்டான். இந்த ஓலைச்சுவடியில் ஒவ்வொரு ஓலையும் இந்த மாளிகையின் ஒவ்வொரு பகுதியை குறிக்கிறது என்றான். ஆம் என்றாள் தேவி. ஏழாவது ஓலை இந்த அறையை குறிக்கிறது. ஆம். ஏழாவது ஓலைக்கோடுகளின் மத்தியில் இரண்டு கோடுகள் குறுக்கே தனிப்பட்டு இருக்கின்றன. அந்த இடம்தான் சுரங்கப்பாதை எடுக்கும் இடம். எட்டாவது கோடு கீழிருக்கும் பறையை அகற்றும் சூத்திரக்கல்லை குறிக்கிறது. இளவரசன் ஆச்சரியம் ததும்பும் விழிகளை ரங்கப்பதாகா தேவியின் மீது திருப்பினான். தேவி, சிற்பசாஸ்திரத்தை நீ கரை கண்டிருக்கிறாய் போலும் என்று பாராட்டவும் செய்தான். சரி வாருங்கள், சூத்திரத்தை திருப்புவோம் என்று கூறி அவனை அழைத்துச் சென்று கட்டிலுக்கடியில் உட்கார்ந்தாள் ரங்கப்பதாகா தேவி. பிறகு கட்டிலின் கடைசி காலை சற்று தூக்கும்படி இளவரசனிடம் கூறவே மெல்ல அந்த காலை தூக்கினான் இளவரசன். ரங்கப்பதாகா தேவி அந்த காலுக்கு அடியில் இருந்த ஒரு தனிக்கல்லை மெல்ல மெல்ல திருப்பினாள். அங்கிருந்து சிறு பாறாங்கல்லாய் இருந்தாலும் கல்லை தூக்கி நிறுத்த ஏற்பட்ட சதுர கல்லாய் இருந்தாலும் மிகுந்த சிரமப்பட்டே அதை திருப்ப வேண்டியிருந்தது. மிகுந்த கஷ்டப்பட்டு அந்த கல்லை அவள் திருப்பியதும் கடகடவென்று ஏதோ சத்தம் கட்டிலுக்கு கீழ் ஏற்பட்டு பெரும் பாறை அகன்றது. அதன் கீழே படிகள் ஓடின. அந்த படிகளைக் கண்டு பிரமித்து நின்ற இளவரசனை தேவி துரிதப்படுத்தினாள். இப்பொழுது சீனனை கூப்பிடுங்கள். சூத்திரக்கல்லை பழையபடி பதித்து விட்டேன். அதன் சூக்ஷ்மம் இனி தெரியாது என்று அவள் கூறவே வெளியில் சென்று சீனனை அழைத்து வந்தான் இளவரசன் மீண்டும். இளவரசன் உள்ளே வந்ததும் அரைக்கதவை தாழிட்ட ரங்கப்பதாகா தேவி அவனிடம் ஒரு சிறு விளக்கை கொடுத்து, இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு நிலவரை பாதையில் செல்லுங்கள். இதோ இது நேரே கடிகைக்கு செல்கிறது என்றாள். விளக்கை சீனனிடம் கொடுத்த இளவரசன், மைவிழியை என்ன செய்ய உத்தேசம் என்று கேட்டான். நாளைக்கு உங்களிடம் அனுப்பி விடுகிறேன் என்றாள் தேவி. அவள் குரலில் சற்று கடுமை இருந்தது. அதை சொன்னபோது, நாளை அனுப்பி விடுவாயா? ஆம்.
நான் நாளை எங்கிருப்பேன்? இருக்குமிடம் எனக்கு தெரியும் என்று திட்டமாகச் சொன்ன ரங்கப்பதாக தேவி, ஆ, சீக்கிரம் செல்லுங்கள் என்றாள். சீனன் விளக்கு காட்டி முன் செல்ல இளவரசன் அவனை பின்தொடர்ந்து படிகளில் இறங்கிச் சென்றான். அவர்கள் போவதை பார்த்து கொண்டே நின்றாள் ரங்கப்பதாக தேவி பெருமூச்செறிந்த வண்ணம். சிறிது நேரத்தில் நிலவரையில் விளக்கு மறைந்து மேலிருந்த படிகளை இருள் சூழ்ந்து கொண்டது. நிலவரையை பழையபடி மூட இன்னொருவர் உதவி தேவையாகையால் தேவி ஆச்சாரியரின் அறையை மூடிக்கொண்டு சென்று மைவிழியை அழைத்து வந்தாள். இருவரும் அரைக்கதவை அடைந்ததும், மைவிழி, ஓசைப்படாமல் வா என்று கூறிய ரங்கப்பதாக தேவி அதிஜாகிரதையுடன் கதவை திறக்க முற்பட்டாள். கதவை திறக்க முடியவில்லை. கதவும் அசையவில்லை. சற்று அழுத்தி திறந்தாள். அடுத்த வினாடி அவள் முகத்தில் கலவரம் தாண்டவமாடி கொண்டிருந்தது. கதவு உட்புறம் தாழிடப்பட்டிருந்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.